ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கருணா வந்து ஜாமீனில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து வராததுமா உடனே கருணா கிட்ட ஒரு கூர்மையான பொருளை கொடுத்து, ஏ கருணா இவளை வெட்டுறா அப்படின்னதும் உடனே நம்ம கிருபாவோட பையன் வந்து, ஆமாப்பா உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவளை சும்மாவே விடக்கூடாதுப்பா, வெட்டுங்கப்பா அப்படின்னதும் உடனே திவாகர் பாத்தியான நம்ம ரத்தம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கிருபாவோட அப்பாவும், டே கருணா அதெல்லாம் வேணாடா, முதல்ல அந்த பொருளை கீழே போடு அப்படின்னதும், டேய் உன்கிட்ட தான் சொல்றேன்டா, என்னடா யோசிச்சுட்டு இருக்க, வெட்றா அவளை அப்படின்னு இந்த பக்கம் கிருபா வந்து சொன்னதும் உடனே கருணா வந்து, இல்லைன்னு நான் முடியாது, வெட்ட மாட்டேன் அப்படின்னதும், என்னடா சொல்ற அண்ணன், நான் சொல்றேன் இப்போ அவளை வெட்ட போறியா இல்லையா அப்படின்னதும், இல்லைன்னு இந்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு, நீங்க உள்ள போனதுக்கும் இந்துவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் உடனே ஜெயந்தி சுகுணா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஏன்னா முதல் தடவையா நம்ம கிருபாவை வந்து எதிர்த்து பேசுறாங்க இல்லையா, ஸோ அதனால தான் இதை கேட்டு நம்ம கிருபா வந்து செம்ம டென்ஷன் ஆகி, எவ்வளோ தைரியம் இருந்தா நான் அவளை வெட்ட சொன்ன உடனே நீ வெட்டிருக்கணும், அதை விட்டுட்டு அவளுக்கு பஞ்சு போயிட்டு இருக்கியா, நீ வெட்டலைன்னா என்னடா நானே வெட்டுறேன் அப்படின்னுட்டு உடனே கருணா கையில இருக்கிற பொருளை பிடுங்கலான்னு போறாங்க. உடனே கருணா வந்து, அண்ணன் நான் சொல்றத கேளுண்ணே, இங்க பாருண்ணே, நான் ஒன்றும் உன் பேச்செல்லாம் மீறலைண்ணே, உன் பேச்சை நான் எப்பவாச்சும் மீறினது உண்டா, ஆனா நீ உள்ள போனதுக்கும் இந்துவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு நம்புன அப்படின்னு போதும், இங்க பாருடா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பிளான் பண்ணிட்டு இருந்தவ தான் இந்த இந்து. அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க தான் என்ன சொன்னீங்க, 24 ஹவர்ஸும் இவ பின்னாடியே நீ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும், என்ன பண்றா எது பண்றான்னு. ஆனா நான் அவ பின்னாடி தெரிஞ்ச வரைக்கும் அவ எந்த ஒரு பிளானும் பண்ணவும் இல்லை, உங்களை உள்ள அனுப்பணுங்கிற நோக்கம் இந்துவுக்கு இருக்கவும் இல்லைன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். இதை தாண்டி வேற யாரோ ஒரு மர்ம நபர் தான் உங்களை திட்டம் போட்டு உள்ள அனுப்பி இருக்காங்கன்னு, இந்துவுக்கு சம்மதமே இல்லை அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம திவாகர் வந்து, பாத்தியான்னு அவன் தான் 3 முடிச்சு போட்டுனால அதான் பொண்டாட்டி பாசம் தடுக்குது பாத்தீங்களா, இந்த அனாதை கழுதைக்கு நீ நடு வீட்டுக்குள்ள வச்சு சோறெல்லாம் போட்டியே, இப்ப பாத்தியான்னா வந்த வினைய பெருசா உன் சொந்த தம்பியை விட அவன் தான் முக்கியம்னு தலையிலெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடினல, இப்போ எப்படி அவனோட புத்தியை காமிக்கிறான்னு பாத்தியா, அதான்னு சொல்லுவாங்க, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ள வச்சாலும் அது அதோட புத்தியத்தான் காமிக்கும்னு, அது மாதிரி தான் இந்த நாயும் அப்படின்னதும் போதும் நிறுத்துடா திவாகர். இங்க பாரு, கிருபா சும்மா இருந்தாலும் நீ அவனை சும்மா இருக்க விட மாட்ட போல இருக்கே. இங்க பாரு கிருபா, நீ இப்போ வந்து வராததுமா இப்போ எதுக்கு இந்துவை வெட்டணும் குத்தணும்னுட்டு இருக்க? இங்க பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. இந்து இந்த வீட்டுல வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணி இருக்கா. ஆனா தைரியமா நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கொண்டிருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணும் இந்த விஷயத்துல மட்டும் தனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றான்னா கண்டிப்பா அவ இதுல தலையிடலன்னு தான் அர்த்தம். அதை விட்டுட்டு வெட்டுவோம் குத்துவோம்னா என்னடா அர்த்தம்? இங்க பாரு, நீ ஒன்னும் முழுசா ரிலீஸ் ஆகி வரல, ஜாமீன்ல வந்திருக்க. இந்த மாதிரி கேடு கெட்ட வேலையெல்லாம் பண்ணுன்னு வச்சுக்கோ, இனி நிரந்தரமா உள்ளேயே இருக்க வேண்டியதா. அப்படி ஒரு ஆசை இருந்தா வாடா வந்து இந்துவ குத்து அப்படின்னதும் உடனே நம்ம சுகுணா வந்து என்னங்க, இந்து வந்து அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைங்க, அதான் அவளுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றாள், விட்டுருங்க பாவம் அப்படின்னதும் ஏய் நிறுத்தடி போதும். இங்க பாருங்க, இந்த வீட்டு பொம்பளைங்கெல்லாம் இவ பேச்சை கேட்டுதான் ஆம்பளைங்க எங்களை எதுக்குறீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே விளங்குது. விட மாட்டேன்டி, நான் சும்மாவே விட மாட்டேன், இன்னைக்கு இவ்வளோ ஒரு கை பண்ணியே ஆகுவா அப்படின்னதும் அப்பா அவன் வெட்டலன்னா என்னப்பா, நான் உங்களுக்காக இவ்வளோ வெட்டிட்டு உள்ள போறேன் அப்படின்னதும் டேய் என்னடா இதெல்லாம் படிக்கிற வயசுல இந்த பேச்சுல அவனுக்கு தேவையா அப்படின்னு நம்ம கிருபா அப்பா வந்து கிருபாவோட பையனை திட்டுறாங்க. அப்பா அவன் சொல்றதுல என்ன தப்பு, அவன் என்னோட ரத்தம், அப்படித்தான் பேசுவான் அப்படின்னு கிருபா வந்து ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. அண்ணே இங்க பாருண்ணே, நான் தான் அவ்வளோ தூரம் சொல்றேன்ல, என்ன நம்புன்னு, நான் எப்பவுமே உனக்கு விசுவாசியா தான் இருப்பேன். அது மட்டும் கிடையாதுன்னு உன்னை உள்ள தள்ளுனவனே ஒன்னும் இல்லைன்னு பண்ணணுங்கிற வெறி எனக்குள்ளேயும் இருக்கு. அது என்ன யார் யார் ஏதுன்னு இப்போ நான் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னதோ சரிடா, உன் பொண்டாட்டி இந்த தப்பு பண்ணலைன்னா அப்போ யாருடா பண்ணா சொல்லு அப்படின்னதோ அண்ணே ஒரு விஷயம் தெரியுமா, நாங்க நானும் இந்துவும் அந்த மர்ம நபர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக விசாரிச்சு தெரிஞ்சோன்னு அப்போதான் தெரிஞ்சுது, ஒரு கண் தெரியாதவங்க கிட்ட நம்ம கல்யாண மண்டபத்துல இருந்து ஒரு பொம்பளை ஃபோன் வாங்கி போலீஸ்க்கு பேசியிருக்கா. அந்த கண் தெரியாத மனுஷனுக்கும் அந்த லேடியோட குரல் பாடம்னு யாரு என்ன இதுன்னு கண்டுபிடிக்கணும்னா நேர்ல பேசினா மட்டும்தான் அவரே கண்டுபிடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அட்லீஸ்ட் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆச்சும் வச்சு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா பக்காவா பிளான் பண்ணி அந்த வீடியோவையும் டிலீட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ கண்டிப்பா சொல்றேன்னு இதுல இன்னும் தலையிடலை அப்படின்னதும் ஏண்டா ஏன் இதை முன்கூட்டியே என்கிட்ட சொல்லலை, நீ வீட்டுக்கு வந்ததும் பொறுமையா உன்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருந்தேன்னா, ஆனா நீ தான் அவசரப்பட்டுட்ட அப்படின்னதும் டேய் அண்ணன் உள்ள இருந்தாரு அப்படின்னா என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல, நானே அண்ணன் கிட்ட போய் சொல்லியிருப்பா அப்படின்னு திவாகர் சொன்னதும் அண்ணன் நீ எப்ப பார்த்தாலும் இந்த கிட்ட வந்து பாய்ச்சிக்கிட்டே இருந்த, உன்கிட்ட சொன்னாலும் நீ நம்ப போறதும் இல்லை, இதோ கிருபா அண்ணனை ஏற்றி விடுற மாதிரி மறுபடியும் ஏற்றி விடுறதா இருப்ப. கிருபா அண்ணா கிட்ட எப்படி சொன்னா எப்படி புரிஞ்சுப்பாருன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் கிருபா அண்ணா வரும் வரைக்கும் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு போதும் அப்படின்னா இந்துவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேற ஒரு நம்பர் தலையிட்டு இருக்காங்க அப்படித்தானேங்கிற மாதிரி கிருபா கேட்டதும் ஆமான்னு சரிடா, உன் பொண்டாட்டிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா இல்லை தானே, அப்படின்னா நான் கொடுக்குற கால அவகாசத்துக்குள்ள எப்படியாச்சும் அந்த கருப்பு ஆடு யாருன்னு நீ கண்டுபிடிக்கல அவ்வளவுதான் அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு கிருபா அங்கிருந்து போனது. ச்சே, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, என்ன தப்பிட்டுமேன்னு சந்தோஷப்படுறியா? இங்க பாருடி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் அண்ணன் கையால உன்னை இல்லாம பண்றதாண்டி என்னோட லட்சியமே அப்படின்னு திவாகர் இந்துக்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போனதும் நம்ம சுகுணா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அக்கா நீங்க எதுக்குக்கா அழுதுட்டு இருக்கீங்க, அதான் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு போதும் உடனே சுகுணா மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க, என்ன மன்னிச்சிடு இந்தோ, இவ்வளோ பிரச்சனையும் என்னாலதான் உனக்கு வருது அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து இப்போ என்ன பண்றது இந்தோ, கருணா இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள அந்த மர்ம நபர் யாருன்னு கண்டுபிடிக்கலன்னா மறுபடியும் அந்த திவாகரும் முட்டைக்கண்ணனும் அந்த திவாகர் முட்டைக்கண்ணனும் எங்கால கிருபா மாமாவும் இன்னும் சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு போதும் கவலைப்படாதீங்கக்கா, நான் வீட்டை விட்டு போக வேண்டிய நேரமும் வந்துடுச்சு தானே, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம இந்து வந்து சமாளிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க கருணா. அப்போ இந்து நேராக வந்து என் மேல உனக்கு கொஞ்சம் பாசம் இருக்கத்தான் செய்து போல இருக்கே அப்படின்னதும் என்ன சொல்ற? ஆமா, உங்க அண்ணன் பேச்சை நீ இது வரைக்கும் மீறினதே இல்லை, அப்படி இருக்கும்போது இன்னைக்கு முதல் தடவையா எனக்காக மீறி இருக்கல, ரொம்ப நன்றி அப்படின்னதும் நான் ஒன்றும் உனக்காக மீற இல்லை, அது மட்டும் இல்லாம வயசான மனுஷன், ஸோ உனக்கு எதுவும்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரு, அந்த காரணத்துக்காகத்தான். அது மட்டும் கிடையாது, உன் மேல எந்த தப்பு இல்லை, ஸோ என் அண்ணன் எடுத்த முடிவு தவறான முடிவா இருக்கக்கூடாது இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு கருணா சொன்னதும் பரவாயில்லையே நல்லா சமாளிக்க கத்துருக்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்து வந்து கியூட்டா வம்பிழுக்கிற மாதிரி காமிச்சு இந்த ரிவ்யூவை வந்து.